என் கணவனின் தம்பி தினமும் தன் மனைவியை அடித்துக் கொண்டிருந்தார். அவளுடைய அழுகுரல் என் அறைவரை கேட்கும். அவர் அப்படி செய்வதை சில நேரங்களில் நான் யோசித்து பார்த்தால் எனக்கு மிகவும் கோபம் வரும். என் கணவனின் தம்பி எவ்வளவு கொடூரமான மனிதர் என்று. நான் அவர்களிடம் அறைக்குள் சென்று பார்க்கலாம் என்று நினைத்தேன். எதற்காக தினமும் அவர்கள் சண்டை போடுகிறார்கள், என்னதான் செய்கிறார்கள் என்று. ஆனால் அவர்களின் அறைக்கு செல்வதை என் கணவர் தடுத்துவிட்டார். மற்றவர்களின் விவகாரத்தில் நீ தலையிட வேண்டாம் என்று. ஒரு இரவு என் கணவரின் தடையை மீறி நான் கணவனின் தம்பி அறைக்குள் நுழைந்தேன். அங்கு நான் கண்டதை பார்த்ததும் என் கண்கள் வியப்பால் விரிந்தன. சில நேரங்களில் நாம் நினைப்பது போல் எதுவும் நடப்பதில்லை. எல்லாம் அதற்கு நேர்மாறாகவே இருக்கும். என் பெயர் காயத்ரி. எனக்கு 21 வயது ஆகிறது. என் பெற்றோர் எனக்கு பிரகாஷ் என்பவருடன் திருமணம் ஏற்பாடுகள் செய்தனர். என் திருமணம் ஏற்பாட்டால் எல்லா பெண்களைப் போலவே நானும் மிக மகிழ்ச்சியாக இருந்தேன். என் கண்களில் எத்தனையோ கனவுகள் இருந்தது. பிரகாஷை நான் ஒரே ஒரு முறைதான் பார்த்திருந்தேன். அவர் எங்கள் வீட்டுக்கு என்னை பார்க்க வந்தபோது முதல் பார்வையிலேயே அவர் என் இதயத்தில் இறங்கிவிட்டார். ஆனால் இன்று அவருடன் மீண்டும் சந்திக்க இருக்கிறேன். ஏனென்றால் இன்று எங்கள் திருமணத்தின் முதல் இரவு. நான் மணமகளாக அலங்கரிக்கப்பட்டு என் அறையில் பிரகாஷுக்காக காத்திருந்தேன். அறையை சுற்றி பார்த்தேன். எல்லா பக்கங்களிலும் மலர்கள் அழகாக வைக்கப்பட்டிருந்தன. முழு அறையும் மனம் நிறைந்திருந்தது. நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி என்று மகிழ்ச்சியாக இருந்தேன். எனக்கு இவ்வளவு அன்பான கணவர் கிடைத்திருக்கிறார். நான் எங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு பெண்ணின் அழுகுரல் கேட்டது. அந்த சத்தம் என்னை மிரள வைத்தது. என்ன நடக்கிறது என்று பார்க்க வெளியே செல்ல நினைத்தேன். ஆனால் புதிதாக வந்த மணமகளாக என்னால் துணிந்து செல்ல முடியவில்லை. அப்போது என் கணவர் அறைக்குள் வந்தார். மணமகள் உடையில் என்னை பார்த்ததும் அவர் என்னிடம் வந்து அமர்ந்து என் கையை பிடித்தார். நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய், இந்த சிவப்பு மணமகள் உடையில் நீ ஒரு தேவதை போல் இருக்கிறாய் என்று தொடர்ந்து என்னை பாராட்டிக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த பெண்ணின் அழுகுரல் என்னை பயமுறுத்தி இருந்தது. என் முகத்தில் தெரிந்த கவலையை கண்டு என் கணவர் என்ன நினைக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டார். அவர் சொன்னார், கவலைப்படாதே, இந்த வீட்டில் எல்லோரும் தங்கள் இஷ்டப்படி வாழ்கிறார்கள். நீ யாருடைய விவகாரத்திலும் தலையிட வேண்டாம் என்றார். நான் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்து கேட்டேன், இவ்வளவு சத்தமாக அழுவது யார் என்று. என் கணவர் விளக்கினார், அது என் தம்பியின் மனைவி. அவள் தினமும் இரவில் இப்படித்தான் அழுவாள். உண்மையில் என் தம்பிக்கு முதலில் திருமணம் நடந்தது. நான் பெரிய மகன், அதனால் வீட்டின் பொறுப்புகளை நான் தான் பார்க்க வேண்டியது இருந்தது என்று கூறினார்.
பிறகு அவர் சொன்னார், இது அவர்கள் இருவரின் தனிப்பட்ட விஷயம். நீ கவனம் செலுத்தாதே. என் மீது மட்டும் கவனம் கொள். இன்று நமது திருமணத்தின் முதல் இரவு. அதனால் நீ நம் இருவரை பற்றி மட்டுமே சிந்தித்தால் போதும் என்றார். இவ்வாறு சொல்லி அவர் என் கையை பிடித்து அன்பான வார்த்தைகள் பேசினார். பிரகாஷின் பேச்சில் நான் மெய்மறந்து போனேன். அந்த பெண்ணின் அழுகுரல் இப்போது எனக்கு கேட்கவே இல்லை. பிரகாஷ் என்னை மிகவும் அன்பாக நேசித்தார். அந்த அன்பை நான் உணர முடிந்தது. எங்கள் திருமண ஏற்பாடு செய்யப்பட்டது பிரகாஷின் அம்மாதான். எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை தேர்ந்தெடுத்து மணமகளாக அழைத்துச் சென்றார்கள். நான் யோசித்தேன், நான் பிரகாஷுக்கு பிடித்திருக்கிறேனா என்று. ஆனால் முதல் சந்திப்பிலேயே அவர் என்னை மிகவும் நேசிக்கிறார் என்பதை உணர்த்திவிட்டார். அடுத்த நாள் காலையில் நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தபோது என் கணவனின் தம்பி மனைவி வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். நான் அவளிடம் கேட்கலாம் என்று நினைத்தேன், நேற்று இரவு என்ன நடந்தது, ஏன் அழுதாய் என்று. ஆனால் என் கேள்வி அவளுக்கு பிடிக்காமல் போகுமோ என்று பயந்து ஒன்றும் கேட்கவில்லை. பிறகு என் மாமியார் என்னை காலை உணவுக்கு அழைத்தார்கள். நான் வெட்கத்துடன் அங்கு சென்று அமர்ந்தேன். எதிரே என் கணவனின் தம்பியை பார்த்தேன். ஏன் தன் மனைவியிடம் இப்படி நடந்து கொள்கிறார் என்று எண்ணினேன். அவரை பார்க்கும்போது எனக்கு கோபம் வந்தது. ஆனால் வீட்டில் மற்றவர்கள் எல்லாம் சாதாரணமாக இருந்தனர். இரவில் எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. காலை உணவுக்கு பிறகு என் பெற்றோர் என்னை அழைத்து வர வந்தார்கள். நான் அவர்களுடன் என் வீட்டுக்கு சென்றேன். வீட்டை விட்டு புறப்படும் முன் பிரகாஷ் என்னிடம் மிகவும் அன்பாக கூறினார், நீ இல்லாமல் நான் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. மாலையில் உன்னை அழைத்துச் செல்ல நான் வருவேன் என்றார். இதை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் என் வீட்டுக்கு சென்று என் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளுடன் சந்தித்தேன். என் பெற்றோர் என்னை மகிழ்ச்சியாக கண்டு மகிழ்ச்சியடைந்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், உன் மாமனார் வீட்டார் எப்படி இருக்கிறார்கள்? பிரகாஷ் உன்னிடம் அன்பாக இருக்கிறாரா என்றார்கள். நான் எல்லாரிடமும் சொன்னேன், என் மாமனார் வீட்டார் அன்பாக இருக்கிறார்கள், பிரகாஷும் என்னை மிகவும் நேசிக்கிறார் என்றேன். பிறகு மாலை நேரம் வந்ததும் என் மாமியார் என்னை அழைத்துச் செல்ல வீட்டுக்கு வந்தார்கள். என் அம்மா கேட்டார்கள், பிரகாஷ் ஏன் வரவில்லை என்று. என் மாமியார் ஒரு விசித்திரமான பதில் சொன்னார்கள். நான் வந்தாலும் பிரகாஷ் வந்தாலும் என்ன வித்தியாசம்? இந்த பெண் எங்கள் வீட்டுக்குத்தான் போக வேண்டும் என்றார். பிரகாஷ் வராததால் என் மனம் மிகவும் சோர்ந்தது. நான் அவரை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். நாங்கள் எல்லோரும் எங்கள் வீட்டில் சாப்பிட்டோம். பிறகு நான் மாமியாருடன் என் கணவன் வீட்டுக்கு திரும்பினேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. வீட்டாருடன் அமர்ந்திருந்தேன். என் அறைக்குள் சென்றபோது பிரகாஷ் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தேன். கோபத்துடன் கேட்டேன், நீங்கள் ஏன் என்னை அழைத்துச் செல்ல வரவில்லை என்று. பிரகாஷ் சொன்னார், இது எங்கள் வீட்டு வழக்கம்.
இவ்வாறு சொல்லி அவர் என்னை தன் அருகே இழுத்தார். நான் சொன்னேன், என்னை விட்டுவிடுங்கள், நான் உங்களுடன் பேச விரும்பவில்லை என்றேன். பின் அவர் என்னை சமாதானப்படுத்தினார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது மீண்டும் என் கணவனின் தம்பி மனைவியின் அழுகுரல் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு நான் திகைத்தேன். என்ன விஷயம்? ஏன் என் தம்பி மனைவி தினமும் இப்படி அழுகிறாள் என்று நான் பிரகாஷிடம் கேட்டேன். அவர் சொன்னார், நான் உனக்கு முன்பே சொல்லியிருக்கிறேனே, அந்த தம்பதிகளின் விவகாரங்களில் தலையிடாதே. அவர்கள் என்ன செய்தாலும் நமக்கென்ன, நீ என் மீது மட்டும் கவனம் கொள் என்றார். ஆனால் என்னால் அந்த அழுகுரலை சாதாரணமாக விட முடியவில்லை. இப்படி யோசித்துக் கொண்டே நான் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது எனக்கு உடல்நிலை சரியாக இல்லை. ஆயினும் நான் தயாராகி காலை உணவுக்கு வெளியே வந்தேன். வந்ததும் நேற்றைய போலவே என் தம்பி மனைவி அனைவருக்கும் காலை உணவு சமைத்துக் கொண்டிருந்ததை பார்த்தேன். என் மாமியார் அவளை ஏதோ திட்டிக் கொண்டிருந்தார்கள். என் கணவனின் தம்பியும் அங்கேயே அமர்ந்து எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் தன் தாயிடம் எதுவும் சொல்லவில்லை. என் திருமணம் நடந்து 2 வாரங்கள் ஆயிருந்தன. ஆனால் என் மாமனார் வீட்டின் பழக்க வழக்கங்கள் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. கணவன் மனைவி சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவது தவறு என்று நினைத்தார்கள். நான் என் மாமியாருக்கு முன்பாகவே பேசவும் முடியாது. ஏனென்றால் பிரகாஷ் கண்டிப்பாக எனக்கு தடை விதித்திருந்தார். பிரகாஷ் தன் அம்மாவுக்கு முன்னால் என்னிடம் அமைதியாக நடந்து கொள்வார். ஆனால் அறைக்குள் வந்ததும் அவர் என் மீது அன்பை காட்டுவதில் தாராளமாக இருந்தார். அவர் வாழ்க்கையில் நான் தவிர வேறு யாரும் இல்லை என்பது போல. நான் பிரகாஷுடன் வெளியே போக விரும்பினால் அவர் நேரடியாக மறுத்துவிடுவார். இது எனக்கு மிகவும் வித்தியாசமாக இருந்தது. ஒரு நாள் என் தோழி எங்கள் வீட்டுக்கு வந்தாள். என் மாமியாரிடம் கேட்டுவிட்டு என்னை சந்தைக்கு அழைத்துச் சென்றாள். நான் சந்தைக்குள் நுழைந்ததும் பிரகாஷ் எனக்காக காத்திருப்பதை பார்த்தேன். அவர் என்னை அழைத்துச் சென்று நாள் முழுவதும் சுற்றி காட்டினார். இரவு உணவையும் வெளியே சேர்ந்து சாப்பிட்டோம். பிறகு பிரகாஷ் என்னை என் தோழியின் வீட்டில் விட்டுவிட்டு சென்றார். நான் என் தோழியுடன் மாமனார் வீட்டிற்கு திரும்பினேன். பிரகாஷின் இந்த நடத்தை எனக்கு எதுவும் புரியவில்லை. அவர் எனக்கு கண்டிப்பாக கூறியிருந்தார், இதை யாரிடமும் சொல்லாதே என்று. நானும் யாரிடமும் சொல்லவில்லை. என் மாமியார் என்னையும் பிரகாஷையும் பார்த்து மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். என்னிடம் ஒருபோதும் கடுமையாக பேச மாட்டார். ஆனால் என் கணவனின் தம்பி மனைவியிடம் எப்போதும் கோபமாக இருப்பார். அவளை எப்போதும் கிண்டலாகவே பேசிக்கொண்டே இருப்பார். இரவு நேரங்களில் என் கணவன் தம்பி மனைவியின் அழுகுரல் தினமும் இரவில் கேட்கும். பிரகாஷ் என் சோகமான முகத்தை பார்த்து கோபித்துக் கொள்வார். நீ ஏன் இந்த சத்தத்திற்கு இவ்வளவு கவனம் செலுத்துகிறாய் என்றார். நான் பிரகாஷிடம் கேட்டேன், நீங்கள் உங்கள் தம்பியிடம் ஏன் பேசக்கூடாது? அவர்களிடையே எந்த பிரச்சனை இருந்தாலும் பேசி அதை தீர்த்து கொள்ள சொல்லுங்களேன் என்று கூறினேன்.
பிரகாஷ் பதிலளித்தார், நான் ஏன் அவர்களிடையே தலையிட வேண்டும்? இந்த வீட்டின் தலைவி என் அம்மா. அவரே என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பார்த்து கொள்வார் என்றார். நானும் நினைத்தேன், பிரகாஷ் சொல்வது சரிதான். இதை பார்ப்பது அம்மாவின் பொறுப்பு. அவர்களது சண்டையை தீர்ப்பதும் அவர்தான் என்று யோசித்தேன். ஆனால் என் கணவனின் தம்பியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் வரும். நான் எண்ணுவேன், இரண்டு சகோதரர்களுக்கிடையே இவ்வளவு வித்தியாசமா? ஒருவர் தன் மனைவியை இவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார், அடிக்கிறார். மற்றொருவர் என் கணவர் என்னை தன் உயிரை வைத்து பாதுகாக்கிறார், எதற்காகவும் தயாராக இருக்கிறார், என்னை தன் கண்களில் வைத்து பாதுகாக்கிறார். ஆனால் இவர் ஏன் தன் மனைவியை இப்படி வேதனைப்படுத்துகிறார்? இவர் மனைவி ஏன் ஒன்றும் பேசாமல் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்கிறாள் என்று யோசித்தேன். மற்றொரு நாள் பிரகாஷ் என்னிடம் சொன்னார், நான் என் நண்பன் திருமணத்திற்கு போகிறேன் என்றார். நான் பிரகாஷிடம் கேட்டேன், நானும் உங்களுடன் வருகிறேன் என்றேன். ஆனால் பிரகாஷ் கூறினார், எங்கள் வீட்டு மணமகள்கள் நண்பர்களின் திருமணங்களுக்கு வரக்கூடாது என்று கூறினார். இதை கேட்டு நான் மௌனமாகிவிட்டேன். பிரகாஷ் தனியாக திருமணத்திற்கு சென்று விட்டார். நான் என் அறையில் படுத்து பிரகாஷ் அப்படி சொன்னதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அப்போது எப்பவும் போல அந்த அழுகுரல் கேட்டது. நான் முயற்சி செய்தேன் அந்த சத்தத்தை கவனிக்காமல் இருக்க. ஆனால் என்னால் முடியவில்லை. என் கவனம் எப்போதும் அந்த திசையிலேயே போய்க் கொண்டிருந்தது. பிரகாஷ் இருந்தால் அவர் என்னை பேச்சில் சிக்க வைத்து என் கவனத்தை திசை திருப்பி விடுவார். ஆனால் இன்று அவர் வீட்டில் இல்லை. இதுதான் சரியான சந்தர்ப்பம். நான் நினைத்தேன், அந்த அறையில் என்ன நடக்கிறது என்று போய் பார்க்கலாம் என. நான் மெதுவாக என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். என் மாமியாருக்கு தெரியாமல் என் கணவனின் தம்பி அறையை நோக்கி நடந்தேன். அறையின் அருகே சென்று பார்த்தபோது கதவு பூட்டப்படவில்லை. நடுங்கிக் கொண்டே கதவை திறந்தேன். உள்ளே நான் கண்டதை பார்த்து நான் அப்படியே உறைந்து போனேன். என் கண்கள் பிதுங்கியது. இது என்ன காட்சி? என் கணவனின் தம்பியும் தம்பி மனைவியும் என்னை திடீரென அவர்களின் அறையில் பார்த்து ஆச்சரியத்தில் விழித்தனர். நான் வருவேன் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே நான் கண்ட காட்சியை என் கண்களால் நம்ப முடியவில்லை. அவர்கள் இருவரும் அமைதியாக அமர்ந்து ஒருவருக்கொருவர் அன்பாக உணவை ஊட்டிக் கொண்டிருந்தனர். அவர்களின் ஒரு மொபைல் போன் இருந்தது. அதிலிருந்துதான் அந்த அழுகுரல் வந்து கொண்டிருந்தது. அது என் கணவனின் தம்பி மனைவியின் செல்போனின் பதிவு செய்யப்பட்ட குரல். அவள் என்னை உள்ளே அழைத்து தன் அருகில் அமரச் சொன்னாள். நான் ஆச்சரியத்துடன் அவர்களின் முகங்களை பார்த்து கொண்டே பயத்துடன் அமைதியாக அமர்ந்திருந்தேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் முகங்களை பார்த்து கொண்டிருந்தோம். பிறகு நான் கேட்டேன், இது என்ன?
எனக்கு எதுவும் புரியவில்லை. நீங்கள் தினமும் அழுவதாக நான் நினைத்தேன். இந்த வீட்டில் யாருக்கும் அதில் ஆர்வம் இல்லை. நான் உங்கள் சண்டையை தீர்க்க உதவ வந்தேன். ஆனால் இங்கே வேறு ஏதோ நடக்கிறது. நீங்கள் இருவரும் எனக்கு விளக்குவீர்களா? இல்லையென்றால் நான் உங்கள் அம்மாவிடம் கேட்கிறேன் என்றேன். இதை கேட்டு அவள் என்னை கட்டிப்பிடித்தாள். பிறகு அவள் சொன்னாள், நாங்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். ஒரே கல்லூரியில் படித்தோம். ஒருவருக்கொருவர் மிகவும் அன்பாக இருந்தோம். ஆனால் இந்த வீட்டில் காதல் திருமணத்திற்கு அனுமதி இல்லை. என் கணவன் என்னை இந்த வீட்டிற்கு கூட்டி வந்தபோது, இந்த வீட்டிற்கு அழைத்து வந்ததிலிருந்து என் மாமியார் என்னை வாழ விடாமல் செய்துவிட்டார். நாள் முழுவதும் எங்கள் இருவருக்கும் சண்டை ஏற்படும்படி முயற்சி செய்து கொண்டே இருப்பார். அவர் தேர்ந்தெடுத்த பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள சொல்வார். என் செயல்களில் எப்போதும் குற்றம் கண்டுபிடிப்பார். சில நேரங்களில் நான் செய்த உணவை கூட கெடுத்து விடுவார். இவள் எங்களை கவனிக்கவில்லை என்று சொல்வார். என் கணவனிடம் கூட உன் மனைவியால் எதுவும் செய்ய முடியாது. இவள் பெற்றோர்கள் இவளுக்கு எதுவும் கற்றுக் கொடுக்கவில்லை. இவளை விட்டுவிடு, உனக்கு வேறு திருமணம் செய்து வைக்கிறேன் என்று பேசுவார். ஆனால் நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தோம். என் மாமியாரின் எல்லா முயற்சிகளுக்கும் மேலாக எங்கள் அன்பு நிலைத்தது. அவர் என்னை திட்டுவார், கிண்டலடிப்பார். நாங்கள் வெளியே சாப்பிட போனால் என் மகனை என்னிடமிருந்து பிரிக்க வந்தாயா, எங்கள் வீட்டில் பிளவு ஏற்படுத்த வந்தாயா என்று திட்ட ஆரம்பிப்பார். நான் எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்றுக்கொள்வேன். ஒருபோதும் பதிலளிக்க மாட்டேன். ஒரு நாள் நாங்கள் ஒரு சிறிய விவகாரத்தில் சண்டை போல நடித்தோம். அதை பார்த்து என் மாமியார் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அன்று அவர் என்னை திட்டவே இல்லை. அப்போதுதான் புரிந்தது, அவர் எங்கள் இருவருக்கும் இடையே எப்போதும் சண்டை இருக்க வேண்டும், நாங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது என்பதே அவர் விருப்பம். பிறகு நாங்கள் ஒரு திட்டம் தீட்டினோம். எல்லோருக்கும் முன்பாக ஒருவருக்கொருவர் சண்டை போடுவோம், பேசாமல் இருப்போம், எங்களுக்குள் பெரும் பகை இருப்பது போல் நடிப்போம். இதை செய்ய தொடங்கியதிலிருந்து என் மாமியார் நினைத்தார், அவர் மகன் என்னை கவனிக்கவில்லை, என்னை அடிக்கிறார், கொடுமைப்படுத்துகிறார் என்று. இதை நினைத்து அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். என்னை கிண்டலடிப்பதும் குறைந்தது. அன்றிலிருந்து நாங்கள் இப்படியே செய்து வருகிறோம். எல்லோருக்கும் முன்பாக நாங்கள் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியற்றவர்களாக நடிக்கிறோம். ஆனால் உண்மையில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஒருவரை ஒருவர் மிகவும் நேசிக்கிறோம். ஒருவர் இல்லாமல் மற்றவர் வாழ முடியாத அளவு நாங்கள் சந்தோஷமாய் இருக்கிறோம் என்றார். பிரகாசும் இதை அறிந்திருக்கிறார். அவரும் இதை புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் தன் அம்மாவுக்கு முன்பாக உன்னுடன் பேசுவது இல்லை, எதையும் எதிர்க்கவும் மாட்டார். ஏனென்றால் அவர் உன்னை மகிழ்விக்கிறார். உன்னிடம் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பது தெரிந்தால் அவர் உன் வாழ்க்கையையும் கஷ்டமாக்கி விடுவார். இதை கேட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் அவளை கட்டிப்பிடித்தேன். பிறகு நான் என் அறைக்கு திரும்பினேன். அந்த இரவு பிரகாஷ் திரும்பி வந்தபோது அவர் எனக்கு சாப்பிட உணவு வாங்கி வந்தார். இன்று நான் ஒரு விஷயத்தை கவனித்தேன். பிரகாஷ் எப்போதும் எனக்கு எதையும் வாங்கி வரும்போது ரகசியமாகவே கொண்டு வருவார். மனதுக்குள் நான் யோசித்தேன், தாய்கள் இப்படித்தான் இருக்கிறார்களா?
மகன்களின் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி அடையாதவர்களா? தாய் இப்படி இருந்தால் மகன்கள் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டியதுதான். அதனால்தான் இந்த இரு சகோதரர்களும் நடுத்தர வழியை தேர்ந்தெடுத்தார்கள். தங்கள் அம்மாவுக்கு முன்னால் அவர் விருப்பப்படி நடந்து கொள்கிறார்கள், அம்மா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அறைக்குள் தங்கள் மனைவிகளையும் மகிழ்விக்கிறார்கள். சில நேரங்களில் உறவுகளை காப்பாற்றுவதற்கு இப்படி சில விஷயங்களை கையாள வேண்டியது இருக்கிறது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.